ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
எரேமியா 29:11. ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர்.
என் அன்பு மக்களே, உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். அந்த திட்டம் எமக்கு தெரியும், உங்களுக்கு அந்த திட்டம் இப்போது தெரியாது. ஆனால் ஒன்றை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் உங்களுக்காக வைத்திருக்கும் திட்டம் அது வளமான எதிர்காலத்தை கொடுப்பதற்கான திட்டம், நம்பிக்கையை கொடுப்பதற்கான திட்டம், நல்வாழ்விற்கான திட்டம். உங்களுக்கு ஒரு நாளும் நாம் கேடு விளைவிப்பதற்கான திட்டங்களை நாம் கொண்டிருக்கவில்லை என்பதை நீங்கள் இந்த நாளிலே நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். தாவீதினுடைய வாழ்க்கையை பாருங்கள். சாமுவேல் இறைவாக்கினரை நாம் அனுப்பினோம். சவுலுக்கு பிறகு ஒரு புதிய மன்னரை தெரிவு செய்வதற்காக ஈசாயின் ஊரான பெத்லகேமிற்கு அனுப்பினோம். அவர் ஈசாயின் புதல்வர்களை அழைத்தார். ஈசாய் தனது 7 புதல்வர்களை, நல்ல வளமான நலமான உயரமான பலமான புதல்வர்களை சாமுவேல் முன்பாக அழைத்து வந்தார். ஆனால் சாமுவேல் அவர்களை அருள்பொழிவு செய்யவில்லை. உனக்கு இவ்வளவுதானா புதல்வர்கள் என்று கேட்டார். அப்போது ஈசாய் சொன்னார், இன்னும் ஒருவன் இருக்கிறான், ஆனால் அவன் சிறுவன், அவன் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். சாமுவேல் தாவீதை அழைத்து வரச் சொன்னார். கடவுள் சொன்னார், இவன்தான் நான் தேர்ந்து கொண்டவன், இவனை அருள்பொழிவு செய் என்று சொன்னார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது இஸ்ரவேலின் அரசனானான். தாவீதை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருந்தார். அது தாவீதின் வளமான நலமான நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்திற்கான ஒரு திட்டத்தையே ஆண்டவர் வைத்திருந்தார்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாம் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தகைய இன்னல்கள் வந்தாலும், இழிநிலைகள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும் நமது அன்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள். நீங்கள் கலங்க வேண்டாம், உள்ளம் மருள வேண்டாம். ஆடு மேய்த்த தாவீதுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருந்தோம், உயர்த்தினோம். அதைப்போல உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாம் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். உங்களையும் ஏற்ற காலத்தில் நாம் உயர்த்துவோம்.
எங்களுக்கு வாழ்வும் வழியும் உண்மையுமாயிருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா, அருமையான இந்த நாளுக்காய் நேரத்திற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. அப்பா, அதிகாலையிலே ஆண்டவரே எங்களை நீர் தட்டி எழுப்பியிருக்கீங்க ராஜாவே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜாவே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ராஜாவே. என் கிருபை உங்களுக்கு போதும் என்று சொன்ன எங்கள் அன்பு தகப்பனே அப்பா, இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவரே உம் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜாவே. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே சங்கீதத்திலே சொல்லியிருக்கீங்க ராஜாவே. ஆம் தகப்பனே, உம்முடைய கிருபையினால, உம்முடைய நன்மைகளினாலையும் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய அற்புதத்தினாலும் இன்றைய நாள் முழுவதுமாக எங்களை நீர் ஆசீர்வதிங்க ராஜாவே. அப்பா, எங்களுக்குரிய திட்டங்களையும் எங்களுக்குரிய வழிகளையும் நீர் ஆண்டவரே அறிந்திருக்கீங்க ராஜாவே. ஆம் தகப்பனே, உதோ ஆண்டவரே உம் மனதில் எண்ணுவதற்கு முன்பாகவே ஆண்டவரே உம்முடைய தேவைகள் இன்னதென்று ஆண்டவரே நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்த தேவனாய் இருக்கீங்க ராஜாவே. நாங்கள் கேட்கும் முன்பரை ஆண்டவரே அதை நீங்கள் அளிக்க வல்லவராக இருக்கீங்க தகப்பனே. அப்படிப்பட்ட ஆண்டவரே அப்பா தேவன் தாமே ஆண்டவரே உயிரோடு இருக்கிற தேவன் ஆண்டவரே, உண்மையின் தேவன் ஆண்டவரே, வழியின் தேவன் ஆண்டவரே, ஒளியின் தேவன் தகப்பனே அப்பா, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்க ஆண்டவரே அப்பா என் உயிருள்ள நாளெல்லாம் ஆண்டவரே உம்மையே நாங்கள் துதிக்கவும் போற்றவும் புகழவும் எங்களுக்கு நீ கிருபை செய்வீராக சுவாமி. இன்றைய நாளில் கூட ஆண்டவரே உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்று அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். ஆம் ராஜாவே அப்பா, எங்களுக்காக நீர் வகுத்திருக்கிற ஒவ்வொரு திட்டங்களையும் நீர் அறிந்திருக்கீங்க ராஜாவே. அவை எல்லாமே ஆண்டவரே நன்மைக்கு ஏதுவான ஆண்டவரே அப்பா திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல ஆண்டவரே. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னீரே அப்பா.
தாயின் கருவையிலே உருவாகும் முன்பே உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்தேன், திருநிலை படுத்தினேன் என்று ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தாயின் கருவையிலே உருவாகும் முன்பே ஆண்டவரே எங்களை அறிந்த தேவனாக இருக்கீங்க ராஜாவே. அப்படிப்பட்ட தேவன் ஆண்டவரே இன்றைய நாளில் கூட ஆண்டவரே எங்களுடைய திட்டங்களையும் எங்களுக்காக நீர் வகுத்திருக்கின்ற வழிகளையும் ஆயத்தப்படுத்தி கொடுத்து இன்றைய நாள் முழுவதுமாக உம்முடைய ஆசீர்வாதத்திலும் கிருபையினாலும் எங்களை வழி நடத்துவீராக சுவாமி. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.